வணக்கம் மக்களே, தாம்பரம் Mudichur ரோட்லேருந்து manimangalam போகிற வழியில் தான் ஒரு இடத்த பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ரீசேல் பிளாட்டு ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்கு உள்ளே வந்திருக்கு. இது மொத்தம் 872 square feet land area. Road width 23 அடி. இதுதான் அந்த இடம். நாலு பக்கமும் ஸ்கொயராக இருக்குது. முழுக்க தார் ரோடு தான். இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. எல்லா ஸ்ட்ரீட்லேயுமே தார் ரோடு போட்டிருக்காங்க. எல்லா ஸ்ட்ரீட்லேயும் வீடுங்க முழுக்க இருக்குது. 1-2 இடங்கள் தான் காலியாக இருக்குது. அது ஒரு கடைக்காக வாடகைக்காக கட்டியிருக்காங்க. இந்த இடத்த Mudichur ரோட்லேருந்து மண்ணிவாங்க போகிற வழியிலேருந்து எப்படி அக்சஸ் பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். இதுக்கு பின்னாடி அப்படியே ரூபி டவர் இருக்குது. ஒரு 1.5 கிலோமீட்டர் தான். இது சுற்றி இருக்கக்கூடிய ஏரியா, சவுத் ஃபேஸிங் இடம். இந்த பக்கம் நேராக போனால் manimangalam ஜங்ஷன் வந்துடும். இதுதான் Mudichur ரோட்லேருந்து மணிமங்கலத்தை கனெக்ட் பண்ணக்கூடிய ரோடு. இந்த பக்கம் போனால் Mudichur ரோட்டில் போய் இது ஜாயிண்ட் ஆகிடும். லெஃப்ட் எடுத்திங்கன்னா தாம்பரம், ரைட் எடுத்தால் மண்ணிவாக்கம் போயிடும். இப்போ இந்த ரோட்டில் தான் நம்ம போக போகிறோம். இதை அடையாளம் பார்த்துக்கோங்க. இதுதான் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, கேட்டட் கம்யூனிட்டி அப்பார்ட்மெண்ட் இது. இந்த பக்கமாக தான் நம்ம திரும்பி போகிறோம். லெஃப்ட் எடுக்கணும். அந்த manimangalam ரோட்லேருந்து லெஃப்ட் எடுக்கிறோம். இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கிட்டேருந்து இங்கேருந்து ஒரு 2-2.25 கிலோமீட்டர் வரும் அப்ராக்சிமேட்டாக. நம்ம ஏன் ரூபி டவர்லேருந்து வரலைன்னா அந்த பக்கம் ரோடு மண் ரோடாக இருக்குது, ஜல்லி போட்டிருக்கு. இதை நம்ம எடுத்துகிட்டு அந்த பக்கம் தான் போனோம். அது வந்து வண்டி ரொம்ப ஜெர்க்காச்சு. அதனால தான் நம்ம இந்த ரோடை நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இடம் வந்து CMDA approved தான். 3200 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டு, 3200. சின்னதாக நெகோஷியேட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நேராக பேசும்போது விலை கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முழுக்க வீடுங்க தான். இடத்துடைய அளவுங்கிறது 29.5க்கு 29.5, நாலு பக்கமும் அது ஒரே அளவு தான். மீட்டரில் 9 மீட்டர்னு ஸ்கெட்சில் போட்டிருக்கு. 1 மீட்டர் ஈக்குவல் டு 3.281 ஃபீட்டு. இந்த சிங்காரவேல நகர்கிட்டேருந்து ரைட் எடுக்கணும். அது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. ஒரே ரோடு தான், அது கொஞ்சம் வளைஞ்சு வரும்.
மண்ணிவாக்கம் படப்பை ரோடுக்கும் muduchurroad manimangalam ரோடுக்கும் இடையில இருக்கக்கூடிய இடம் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது. இடையில இருக்கக்கூடிய எல்லா ஏரியாவும் நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு. அதில் ஒரு இடம் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். சின்ன ஏரியாவாக தேடுறவங்களுக்கு இதை வந்து சஜஸ்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் வேணுங்கிறவங்க. CMDA அப்ரூவ்டுங்கிறதுனால லோனுக்கும் போகலாம். இந்த லட்சுமி கடாட்சம் நகர் ஆர்ச்சிலேருந்து ரைட் எடுக்கணும். இந்த நகர் பேர் ஸ்ரீ பாலாஜி நகர். இதில் பிளாட் நம்பர் 42, அதுதான் சேல்ஸுக்கு வந்திருக்கிறது. ரெண்டு பக்கமும் லே அவுட்டுங்க போட்டு விற்றுட்டாங்க. இனிமேல் ரீசேல்னு வந்தால் தான், மற்றபடி இங்கே இடங்கள் இல்லை. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. சின்ன ஏரியாவாக உடனே கட்டணும் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு இது நிச்சயமாக ஆப்டாக இருக்கும். இது இந்த கம்யூனிட்டி உள்ள ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்.
எல்லாம் சின்ன சின்ன இடமா போட்டு விற்றுருக்குறாங்க. ஆனால் எல்லாத்துலேயுமே வீடு கட்டிட்டு உடனே வந்துட்டுருக்குறாங்க. இதோடைய ப்ரைஸ் 3200 per square feet, 3200 ரூபா. நேரில் பேசும்போது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துக்கு முன்னாடி ஒரு மரம் ஒன்று இருக்குது, புங்க மரம். அது வந்து இடத்த அடைச்சிட்டு இருக்குது. அதனால் சைட்லேருந்து எடுத்து காட்டுறோம். இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.